நாம் இன்னைக்கு அரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைகள் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ தோசை நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ அரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தோசை ரெடி. இந்த தோசை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.